இல்ல சித்ரு சிக்கரி அவினா பாஞ்சு அங்கிளிங் செத்தக சொக்கட் காம் கரை. இல்ல பாஞ்சு அங்கிளி காம் கரரி ஹல்தி பாஞ்சு அங்கிளிங் செத்த நரம்பு ஆங்கு ஃபுல்க ஜீன நரம்பு பூரா காம் கரை. இல்ல நரம்பு காம் கரரி ஹல்தி மூளை வளர்ச்சி ஹொய்.
அஸ்கிதெங்க நமஸ்கார். Sourashtra World Dinesh Babu. சித்ரு ஸிக்கத்தொ அவொ மெனத்த ப்ரோக்ராம் அவி அஸ்கினு சிலேரானு வர்ஜி சாரானு மெனி மெல்லரசி ஜுகுதுன் அவி தட்டராசி ஜுக்கு சந்தோஷ் லவரசி லப்ரா அவி சாத்த லொக்கு. அஸ்கி பில்லனு கொம்மாரே அவி அவி சிக்கடத முசராஸ் மெனத்த உண்ட சொக்கட் உண்ட எகே மமுஸ் எகே கெரரியா. எல்லே மாதிரி அஸ்கி பில்லன் அவி சொக்கட் சிக்குவா, சொக்கட் எகே கெருவா. துங்க காய் சந்தேகம் ரேக்க அவி சார் நம்பர் அவி துங்க தீரானு, துமி ஜுகுதுன் தட்னெச தெல்லே மாதிரி துமி அவி கண்டினியூ கெல்லராவோ. ஹிந்த காய் சிக்கஞ்சாரியாம அவி சேங்கன் அவோ.
அஸ்கிதெங்க நமஸ்கார். Sourashtra World பீத்துரே உதயகுமார் தேரரியா. சித்ரு ஸிக்கத்தொ அவொ ப்ரோக்ராம் அமி சிலேசெத்த. கேவல் கிளாஸ் மாவி சுனா பிசிரிய step by step மெனத்த மெத்தடுமு அவுட்லைன் ஃபினிஷ் கிரி கடையா. இல்ல கிளாஸ் மாவி தெல்ல படம் மாவி கோண கலர் கர்த்த மெனி சேங்க அவோ. அத அமி உண்ட கலர் தீரிய மீனு தெல்ல கலர் மெனி மெனத்த சுனா, அதாவது பேசிக் கலர், பேஸ் கலர் தீரிய. அத்த தேஞ்சரேசி இல்ல காய் படம் வரைஞ்சரி தெல்ல மாய் அத்த அமி சுனா படம் வரைஞ்ச வரைஞ்சரியா. ப்ரௌன் கலர் மெனியா, அந்த லைட் ப்ரௌன் கலரியா. Light brown, light brown அத்த அமி தீரிய தெல்ல எல்லா ஆக்கன் தே ஹொல்லாவி ஃபுல்க சமாரி ஃபுல்க திலேயம்மா. இல்ல கலர் வித்தியாச பட ரசியா மினி சின்ன. இல்ல இந்த எல்லாம் வித்தியாச தேக்கா ரசியா காய் டிசையா மெனி சிலி விட துங்க தெல்ல காய் மணி கலைய கலர் வித்தியாச மணி மெனத்த துங்க கலைய தெல்ல. கிரையான்ஸ் தி கலர், ஒட கலர், ஒட கலர் தேதிசி தெல்ல ஃபினிஷிங் அவை. அத ரெண்டு கலர் திலேசெத்த, ரெண்டாவது கலர் திலேசெத்த. அத எல்லாருக்கும் தெல்ல வித்தியாச கலர் ரஸ்னா துங்க அதோட லைட் கலர் தீரியா, அடுத்து மீடியம் கலர் திலேசெத்த மீ. அத்த மூணாவது கலர் அவினா ப்ரௌனும் சி மீடியம் ப்ரௌன் ஹை. டார்க் ப்ரௌன் உண்டெசெத்த, இல்ல மீடியம் ப்ரௌன் மூணாவது கலர் கலீனா ஏறி அங்க ஓவர் தறி மட்டும் கண்டா. அதுக்கு தி கலர் திரை ஃபுல்க படம் ஃபுல்க கெல்லே உதயா. அத்த கரஞ்சாரி அவி கோட் ஷேடிங் பஞ்சையி, கோட் பண்ணி தெல்ல மட்டும் கண்டா. அத்த எல்லா சைடு மட்டும் கண்டா. எல்லா சைடு மட்டும் சார் மெஞ்சிக்கிற ஷேடிங் பண்ணி தெல்ல கலர் சேஞ்ச் வெளியே வை.
அத்த அமி மூணாவது படமு, மூணாவது கலர் அவினு தெத்தேட் தீனியோ. அவி ரெண்டாவது கலர் தேயகை. தெல்ல கலர் கல்லினா மெர்ஜ் கெரிசொன்னா. தெல்ல கலர் எல்லக்கினி லெச்சரல ஹிபிரி நேரல இந்த கலர் தீய அவினு செச்சி சொன்னாத்த. வாட்டர் கலர் மாதிரி கலர் வாட்டர் மிக்ஸ் கெரிசொடர் மாதிரி இல்ல, மிக்ஸ் கெரிசொல்லி தெவாட் செருடை. அத்த வாழைக்கு சுட்டிங்க. அத்த மெவிನ அத பேப்பரும் சுனா படமும் கிரேயான்ஸ் கூட ஃபினிஷ் கர்த்தமினி அமி சீதிய. அமி இல்ல கிரே அவின மூணு கலர் கெரேய. கோன் படம் வர்ஜ வர்ஜனம் ஹேக்க துமி மூணு கலர் கரேதிசி கரெக்ட் படை. அதாவது லைட்டு, மீடியம், டார்க். கோன் கலர் கலர் தெலுமா light, medium, dark கல்லி ஃபினிஷ் கட்டா. அதில் மீ மூணு கலர் அமி முசடேய. இல்ல மூணு கலர் ஒண்டே ஒல்ல ஒண்டே லேயர் லேயர் ஒல்ல தேரி ஹால்தி. தெல கொரத்தமே உண்டே தீரானோ கிரேயான்ஸ் தெல்ல தேவை நீ. தெல்ல தெல்ல கிரேயான்ஸ் கொரத்த அமி யூஸ் கர்த்த வேஸ்ட். எல்லாமே மூணு கலர் கலர் ஒல்ல கலர் ஒல்ல ஹஞ்சே நதி தெவாடு மெர்ஜி ஹுயிச்சே ஹிபுல்டை. ஆனா தென் காகா தேரி நதி பில்லல ಚೊಕ್ಕಡ அம்கி கத்தனோ ஹது கிரேயான்ஸ் ஹெஜ்ஜிராய். தெல கிரேயான்ஸ் தெடு இப்பிரி ஹத்தி தெ கோரி சுடோம்னத்தக தென் தேரியம். அதான் தப்பு படே கரோம்னத்தக தேரியம். தெச்சி படம் வந்து அமி யூஸ் கன்னனத்த அவசியம் நீ. எல்ல மூணு கலர் அமி யூஸ் கத்திய. ஏ முது கேவால அமி சே கிளாஸ் my colour படம் தெக்கரானோ. தெல படமும் பேக் சைடு கலர் கரையோ. தெல வினா தெலக்கின் எல்ல காய் வித்தியாசம் என்னது? பேக் சைடு அங்க ஸ்பேஸ் அவி மொட்டா பை. கிரேயான்ஸ் மொட்டை துமி நீட்க ஒரே மாதிரி ஹெல்லே வாயி ஒயிட் சொடா ஹனா. ஒயிட் சொன்னாத்த ஹனத்த தெல மாப் சிக்குவாய். படம் ஹனத்தவள வீணு கிரேயான்ஸ் ஷார்ப் கல்லீனு கரெக்ட் படம் படம் பராட அவனாத்த கரெக்ட் கென்னா. தெல்ல எல்ல ஹாது ப்ராக்டிஸ் பஜே, தெல்ல ஹாது ப்ராக்டிஸ் பஜே. ஆனா வாட்டர் கலர் தெல்ல ப்ரஷ் வித்தியாசம் யாரியோ. நன்ன ப்ரஷ் மொட ப்ரஷ் யூஸ் கத்தரியோ. ஆனா கிரேயான்ஸ் மாவி தெல ஹாது கரெக்ட் லேஜில அவனா இல்ல ப்ராக்டிஸ் கெல்லேவோ. ப்ராக்டிஸ், ப்ராக்டிஸ், ப்ராக்டிஸ் ஜுக்கு முக்கியமோ. கோன ஹாது லெஜ்ஜாரஸ் தெல மாதிரி கென்னோ. முதல்ல சிக்கண்டி free hands free drawing ಚೊಕ್ಕ ಜುಕ್ಕು ಸಿಕ್ಕಲುವೋ. ಇಲ್ಲ ಸುನಾ ಪಡ ಮಾತ ಅಂದ ಅನಿಮಲ್ಸ್ ಕಾದಿ ಉಂಡ ತುಂಗ ಕಳೆ ತುಂಗ ವರ್ಜಿಸವೋ. ಮೀ ಕಾಯ್ ವರ್ಜರಿ ಮರ ವಾಟ್ಸಪ್ ನಂಬರ್ ದಡ್ಡುವೋ. ಮೀ ಅವಿ ತುಂಗ ತಿರ್ತಿ ಸಂಗು. ಅತ್ತ ಮೆವಿನ ಕ್ರಯಾನ್ಸ್ ಕೋಡ ಮುಸಡ್ತ ಮಿನಿ ಸಿಕ್ಕೆಯ. ಇಲ್ಲೇ ಮಾರಿ ಒಂಡೊಂಡ ಎಪಿಸೋಡ್ ಮೆವಿನ ಅಮಿ ಒಂಡೊಂಡೆ ಸಿಕ್ಲೆ ಜೇಂಗ, ವಾಟರ್ ಕಲರ್ಸ್, ಆಯಿಲ್ ಪೇಸ್ಟಲ್ಸ್, ಅಸ್ಕಿಸ್ ಒಂಡೊಂಡೆ ಸಿಕ್ಲೆ ಜೇಂಗ. ஒரு சார் துமி ஃபாலோ கரே அவத்து ப்ராக்டிஸ் கெல்லேது ஓனோ. ஹாது ப்ராக்டிஸ் கித்த கெந்த ಚೊಕ್ಕಡು ತಿಚ್ಚ ತುಮಿ ಫಾಲೋ ಕೆಲ್ಲೆ ಅವೋ. ஏ சார் நிகழரசி திரு உதயகுமார்.
காய் பில்லன்ரே, அஸ்கின் அவி இந்த ப்ரோக்ராம் சீரானு, ಚೊಕ್ಕಡವಿ ಸಾದ ಸಿಗತ್ತೆ ಜತ್ತ ಅಸ್ಕಿದನವಿ ಚೊಕ್ಕಡ ಪ್ರಾಕ್ಟೀಸ್ ಕರಾನು.
ಪ್ರಾಕ್ಟೀಸ್ ಮಸ್ಟ್. ತೆಲ್ಲ ಕೆಲೇರಿಸ್ ಕೊಲ್ಲ ಹೊಯಕಾಯ್, not only drawing, ಕೊಲ್ಲ ಹೊಯಕಾಯ್ ಪ್ರಾಕ್ಟೀಸ್ ರೇದಿಸ್ ಅವ್ರ ಹಲ್ ಜೊಂಚತ ಮುಸೈ. ತೆಲ್ಲವಿ ಸಾರ್ ಅವಿ ಚೊಕ್ಕೊಡವಿ ಸಿಗಲ್ಲೇಸ ಚೊಕ್ಕೊಡವಿ ತುಮಿ ಅವಿ ಕಂಟಿನ್ಯೂ ಕೆಲ್ಲೇರ್ ಹವೋ. ಅಂಗುನ್ ಜುಗು ಎಪಿಸೋಡ್ ತುಂಗ ಗುಚ್ಚಿಸ್ ಸಾರ್ ಅವಿ ತುಂಗ ರಿಟೈರ್ಮೆಂಟ್ ಮಲ್ಲಿ ತುಂಗ ಸಿಗಟ್ಟುನೋ ಉಂಡ ಸರ್ವಿಸ್ ಕನ್ನೋ ಮನತ ಒಂಟೆ ಹೌಡನುಮೋ ಸಾರ್ ಅವಿ ತುಂಗ ಅವಿ ಸಿಗಲ್ಲೇಸ. ಅಮಿ ಎಲ್ಲ ಅವಿ ಸಿಕ್ಕಲೇರ್ ಹೆಂಗನೋ. ಅಂಗುನ್ ಅವಿ ಜುಗುದಂಗ ಅವಿ ಜುಗುದನ ಮನರಾಸಿ ಎಲ್ಲ ಇಕ್ಕ ವಸ್ತು ಸಿಗುಲ್ವಾಯಿ ಪುಸರಾಸಿ. ಇಲ್ಲ ಅವಿ ಇಂಟ್ರೆಸ್ಟ್ ರೇ ಕೋನ್ ಪಾಲ ಸಿಕ್ಕುಲ್ವಾಯಿ. ವಸ್ತು ಪುರ ವ್ಯತ್ಯಾಸ. ಪಾಂಚ್ ವಸ್ತು ಪಿಲ್ಲ ಸದಕಾಯಿ ಎಲ್ಲ ಉಂಟ ಸಿಕ್ಕಮಿ ಅವ್ರಾಲ್ ಗಸ್ಕತ ಮುಸನ. ಅದ ಸೇತ ಪಿಲ್ಲನ ಅವಿ ವೇನ್ ಮಲ್ಟಿ ಟ್ಯಾಲೆಂಟ್ ಅನ್ಸ ನನ್ನ ಪಿಲ್ಲರೇ ಸಕಾಯಿ ಚೊಕ್ಕ ಟ್ಯಾಲೆಂಟ್ ಸಂಗಾಡಿ ಉಜಾರ ಪಿಲ್ಲನ್. ತ್ಯಾಲಿ ಅತಪುರ ಕೊಂಗಿದಂಗ ಅವಿ ವಸ್ತು ವಿಷಯಾన్ని ವಸ್ತು ಏತು ನಮ್ಲಿ ಅವಿ ಸಿಕ್ಕಲ್ವಾಯಿ, ಕೊಲ್ಲ ಕಲಂಬನ ಸಿಕ್ಕಲ್ವಾಯಿ ಮನಿ ಮೆಲ್ಲರಸಿ. ಜುಕ್ಕು ಸಂತೋಷ. ಅಸ್ಕೆದಂಗ ಅವಿ ಎಲ್ಲ ಅವಿ ಅಮಿ ತುಂಗ ಸಿಗಲ್ಲ ಅವಿ ಜುಕ್ಕು ಸಂತೋಷ ಲವರಸಿ. ಇಲ್ಲೇ ಮಾರಿ ಅವಿ ಜುಕ್ಕು ಎಪಿಸೋಡ್ ಅಮಿ ಸೇಂಗನೋ. ಏರಿ ಹಿಂದೆ ನಿಗಲರಸಿ ತುರ ಪ್ರೇಮ್ ದಿನೇಶ್ ಬಾಬು.